வணக்கம், welcome to Varnika news channel. ஜப்பான்ல 2011ல மிகப்பெரிய tsunami அலைகள் தாக்கியது. இதில் ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியாகின, கோடிக்கணக்கான சொத்துக்கள் அழிந்தன. இந்த கோர சம்பவத்தால் ஜப்பானே உருக்குலைந்து போனது. இந்த துயர சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாதுன்னு japan அரசாங்கம் ஒரு பிரம்மாண்டமான முடிவை எடுத்தாங்க. அது என்னன்னா, கடலுக்கு பக்கத்துல 9 மில்லியன் மரங்களை நட்டு 395 கிலோமீட்டர் நீளத்திற்கு பிரம்மாண்டமான கான்கிரீட் சுவரை கட்டுனாங்க. இன்னைக்கு இதை பத்தி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பிரம்மாண்டமான tsunami தடுப்பு சுவர். சுவர்னா சாதாரண சிமெண்ட் சுவர்னு நினைச்சிடாதீங்க. கடற்கரையை ஒட்டி உயரமான கான்கிரீட் சுவர்கள் கட்டியிருக்காங்க. இதோட உயரம் சுமார் 40 அடிக்கும் மேல இருக்கும். மரம் நடும் திட்டம் இதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான விஷயம். சுமார் 395 கிலோமீட்டர் தூரத்துக்கு கடலுக்கு பக்கத்துல வரிசையா மரங்கள் நடப்பட்டிருக்கு. இது சும்மா சாதாரண மரங்கள் இல்ல. tsunami அலைகளை தாங்கக்கூடிய, வேர்கள் ஆழமா போகக்கூடிய 9 மில்லியன் மரங்கள். இந்த மரங்கள் எதுக்குன்னு கேக்குறீங்களா? tsunami அலைகள் வரும்போது முதல் அடியை இந்த மரங்கள் தாங்கும். இதனால அலைகளோட வேகம் குறையும். அப்புறம் கான்கிரீட் சுவர்கள் அதை முழுசா தடுக்கும். இந்த மரங்கள் ஒரு இயற்கை அரணாக செயல்படும். tsunami வரும்போது வெறும் கான்கிரீட் சுவர் மட்டும் இருந்தா அது உடைஞ்சா மொத்த நகரமும் அழிஞ்சிடும். ஆனா மரங்கள் இருந்தா அது அலைகளோட வேகத்தை குறைச்சு சுவரின் அழுத்தத்தையும் குறைக்கும். மேலும் இந்த மரங்கள் மண் அரிப்பை தடுத்து சுற்றுச்சூழல் சமநிலையையும் பாதுகாக்கும். இப்படி மரங்கள் நட்டு கான்கிரீட் சுவர்கள் கட்டி japan தன்னோட மக்களை எதிர்கால சுனாமியிலிருந்து பாதுகாக்க ஒரு மிகப்பெரிய முயற்சியை எடுத்திருக்கு. இந்த சுவரை கட்டுறதுக்கு பல வருஷங்கள் ஆச்சு. இது ஒரு பெரிய செலவு. மக்களின் உயிரை விட எதுவும் முக்கியம் இல்லைன்னு japan நிரூபிச்சிருக்கு. இந்த திட்டம் முழுசா வெற்றி பெற்றதா இல்லையான்னு இப்போ சொல்ல முடியாது. ஆனா இது ஒரு நல்ல தொடக்கம். இந்த பிரம்மாண்டமான திட்டத்தை செயல்படுத்துறது அவ்வளவு எளிதான காரியமில்லை. இது பல சவால்களையும் சில சர்ச்சைகளையும் சந்திச்சிருக்கு. சில சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இந்த திட்டத்தை எதிர்த்தாங்க. ஏன் தெரியுமா? இவ்வளவு பெரிய கான்கிரீட் சுவர்கள் கட்டுறது கடலோர சூழலை பாதிக்கும்னு அவங்க கவலைப்பட்டாங்க. கடலுக்கும் நிலப்பரப்புக்கும் இடையிலான இயற்கை இடைவெளியை இந்த சுவர் துண்டிச்சிடுது. இதனால சில அரிய வகை உயிரினங்கள் பாதிக்கப்படலாம்னு அவங்க சொன்னாங்க. கடலோர கிராமங்கள்ல வாழற மீனவர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த சுவர் அவங்க மீன் பிடிக்கிற இடங்களுக்கு போறதையும் கடற்கரைக்கு வர்றதையும் கஷ்டமாக்குது. இது அவங்க பாரம்பரிய வாழ்வாதாரத்துக்கு ஒரு தடையாக அமைந்தது. இந்த திட்டத்துக்கான செலவு பல பில்லியன் டாலர்கள். ஜப்பானோட அரசுக்கு இது ஒரு பெரிய பொருளாதார சுமையை ஏற்படுத்தியது. இந்த பணத்தை மக்களின் மறுவாழ்வு, புதிய வீடுகளை கட்டுறது போன்ற மற்ற முக்கியமான திட்டங்களுக்கு பயன்படுத்தி இருக்கலாம்னு சில விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தார்கள். சிலர் இந்த சுவர்களை வெள்ளை கான்கிரீட் சுவர்கள்னு சொல்றாங்க. ஏன்னா இது கடற்கரையின் அழகை கெடுத்து ஒரு செயற்கை தோற்றத்தை கொடுக்குது. இது ஜப்பானோட அழகான கடலோர பகுதியை ஒரு கோட்டை போல மாத்திடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த சுவர்கள் எதிர்காலத்துல பெரிய சுனாமி அலைகளை தாங்குமான்னு உறுதியா சொல்ல முடியாது. அறிவியல் படி இந்த சுவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு உயரமான அலைகளை மட்டும்தான் தடுக்க முடியும். அதைவிட பெரிய அலைகள் வந்தா இந்த சுவர்கள் முழுமையாக பாதுகாப்பு அளிக்காது. ஆனா இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் மக்களின் மனசுல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறது தான். 2011 சுனாமியோட கோரமான அனுபவத்துக்கு பிறகு இந்த சுவர் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை கொடுக்குது. இது வெறும் கான்கிரீட் சுவர் மட்டும் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய தேசிய உறுதிப்பாடு. இந்த சுவர்கள் குறிப்பாக கடலோர நகரங்களில் வாழும் மக்களுக்கு பெரும் பாதுகாப்பு உணர்வை அளிக்கிறது. ஒவ்வொரு அலையும் வரும்போது ஒருவேளை இன்னொரு சுனாமி வந்துவிடுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு இருந்தது. இந்த கான்கிரீட் தடுப்புகள் நாம் பாதுகாக்கப்பட்டுள்ளோம் என்ற ஒரு நிம்மதியான உணர்வை கொடுக்கிறது. இந்த சுவர் ஜப்பானின் மீண்டு வரும் சக்தியின் ஒரு அடையாளம். சுனாமியால் அழிந்த நகரங்கள் மீண்டும் கட்டப்பட்டு மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியுள்ளனர். இந்த பிரம்மாண்டமான திட்டம் ஒரு தேசம் எப்படி ஒரு சோகமான நிகழ்விலிருந்து மீண்டு வந்து எதிர்காலத்துக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது என்பதை உலகத்துக்கு காட்டுது. இந்த சுவர்கள் மனிதனின் அறிவியலும் தொழில்நுட்பமும் இயற்கையின் கோபத்தை எதிர்கொள்ளும் ஒரு முயற்சியை குறிக்கிறது. இது ஒரு வகையில் இயற்கை எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் நாம் அதற்கு முன்னால் தலைகுனிந்து விட மாட்டோம் என்று மனிதன் கொடுக்கும் ஒரு சவால். ஒரு இயற்கை சீற்றத்துக்கு பிறகு மீண்டு வருவது என்பது அவசரமாக செய்ய வேண்டிய ஒன்று. எதிர்கால இழப்புகளை தவிர்க்க தயார் நிலையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மிக அவசியம். ஒரு தேசத்தின் ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் கூட்டு முயற்சி மிக முக்கியம். அரசாங்கம், அறிவியல் வல்லுநர்கள், உள்ளூர் மக்கள் என அனைவரும் இணைந்து செயல்பட்டால்தான் இப்படிப்பட்ட பெரிய திட்டங்கள் சாத்தியமாகும். எந்த ஒரு பொருளாதார சுமையும் மனித உயிரின் மதிப்பை விட பெரியது அல்ல என்பதை இந்த திட்டம் உணர்த்துகிறது. அந்த 9 மில்லியன் மரங்கள் சும்மா சாதாரணமானவை இல்லை. அது ஒரு பெரிய அறிவியல் திட்டத்தோட பகுதி. ஜப்பானிய தாவரவியல் வல்லுநர் அகிரா மியாவாக்கி யோட முறையை பின்பற்றித்தான் இந்த மரங்கள் நடப்பட்டன. இந்த முறைக்கு மியாவாக்கி காடுன்னு பேர். இந்த திட்டத்துக்காக கற்பூர மரம், பனிக்கொடை, இலவங்க மரம் போன்ற உள்ளூர் மர வகைகளை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த மரங்கள் வேர்கள் ஆழமா போகக்கூடியவை, மண் அரிப்பை தடுக்கும், கடல் நீர் உப்புத்தன்மையை தாங்கக்கூடியவை மற்றும் வேகமாக வளரக்கூடியவை. சாதாரணமா ஒரு இடத்துல நட்டதை விட இந்த முறையில ஒரு சதுர மீட்டர்ல 2 முதல் 4 மரக்கன்றுகளை ரொம்ப அடர்த்தியா நடுவாங்க. இதனால கான்கிரீட் சுவர்களுக்கு முன்னால் ஒரு பலமான அடர்த்தியான காடு உருவாகும். இதுதான் சுனாமியோட வேகத்தை முழுமையா குறைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மரங்கள் வெறும் தடுப்பு மட்டும் இல்லாம பறவைகள் மற்றும் சிறு விலங்குகளுக்கு ஒரு வாழ்விடமாகவும் செயல்படுது. இந்த பிரம்மாண்டமான திட்டம் வெறும் அரசாங்கத்தால மட்டும் நிறைவேறல. இதுல உள்ளூர் மக்களின் பங்களிப்பும் மிகப்பெரியது. இந்த மரங்களை நடுறதுல ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்கள், பள்ளி குழந்தைகள், குடும்பங்கள் என பலரும் ஈடுபட்டாங்க.
இது ஒரு தேசிய அளவிலான இயக்கம் போல நடந்துச்சு. சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் சொந்த கைகளால இந்த மரங்களை நட்டது அவர்களுக்கு ஒருவித ஆறுதலையும் எதிர்காலத்தின் மீதான நம்பிக்கையையும் கொடுத்தது. ஒவ்வொரு மரமும் ஒருவரின் நினைவாகவும் ஒரு நம்பிக்கையின் சின்னமாகவும் இருக்கு. சுவர் கட்டியதோடு இந்த திட்டம் முடிந்து விடவில்லை. உள்ளூர் மக்கள் இந்த மரங்களை தொடர்ந்து பராமரிச்சு வராங்க. இந்த மரங்கள் வளர்ந்து எதிர்காலத்துல இன்னும் பெரிய அரண்களா மாறும்னு நம்புறாங்க. ஜப்பான்ல உள்ள இந்த கான்கிரீட் சுவரும் மரங்களும் வெறும் கட்டடங்கள் இல்ல. ஒரு தேசத்தோட சோகத்தையும் நம்பிக்கையையும் உறுதியையும் உலகத்துக்கு சொல்லும் ஒரு வரலாற்று சின்னம். தொழில்நுட்பமும் இயற்கையும் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய பேரழிவை எதிர்கொள்ள முடியுமான்னு இந்த திட்டம் நமக்கு காட்டுது. ஜப்பானின் இந்த சுனாமி தடுப்புச் சுவர் வெறும் கான்கிரீட் கட்டுமானத்தை மட்டும் குறிக்கவில்லை. இது மனிதகுலம் ஒரு பேரழிவில் இருந்து எப்படி பாடம் கற்றுக்கொண்டு எதிர்காலத்தை எதிர்கொள்கிறது என்பதற்கான ஒரு பெரிய உதாரணம். இந்த சுவரானது இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களின் இழப்புகளையும் சோகத்தையும் நினைவூட்டுகிறது. அதே சமயம் இது அந்த மக்களின் மன உறுதியையும் மீண்டும் எழுந்து நிற்கும் திறனையும் காட்டுகிறது. 9 மில்லியன் மரங்கள் என்பது வெறுமனே ஒரு எண்ணிக்கை அல்ல. அது மனிதனும் இயற்கையும் இணைந்து செயலாற்றும் போது ஏற்படும் ஒரு நம்பிக்கையின் சின்னம். இந்த திட்டத்தை சிலர் விமர்சித்தாலும் இது ஒரு தேசத்தின் கூட்டு முயற்சியையும் மக்களின் பாதுகாப்பிற்கு japan கொடுக்கும் முக்கியத்துவத்தையும் வெளிப்படுத்துகிறது. இறுதியாக இந்த சுனாமி சுவர் தொழில்நுட்பம் மற்றும் இயற்கை இரண்டையும் இணைத்து மனித உயிர்களை பாதுகாக்க முடியும் என்ற ஒரு புதிய பாதையை நமக்கு காட்டுகிறது. இது ஜப்பானின் சோகமான கடந்த காலத்தையும் பாதுகாப்பான எதிர்காலத்தையும் இணைக்கும் ஒரு பாலமாக நிற்கிறது. மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.